பூரண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். மாவு பச்சரிசியை 3 முறை கழுவிட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஊறின அரிசியை இப்போ 10 நிமிஷம் எடுத்து ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்து வச்சுக்கணும். திரித்து எடுத்துகிட்டு வந்த மாவை ஆவியில் 10 நிமிஷம் வேக வைக்கணும். மாவு வெந்துட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கையால் திரிச்சு விட்டோம்னா திரி மாதிரி வரும். அதுதான் மாவு வெந்த பதம். இப்போ மாவு வெந்துட்டுன்னு அர்த்தம். வெந்த மாவை தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா ஆற வச்சு காய வச்சு சலித்து எடுக்கணும். சலித்த மாவில் கப்பி இருந்ததுன்னா அந்த கப்பியும் எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதையும் இந்த மாவோட சேர்த்து கலந்து வச்சு கொழுக்கட்டை மாவு தயார். கடாயில் ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு அது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி கொதி வந்தோடனே 2 டம்ளர் மாவை கொட்டி கிளறி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு அந்த மாவை திரும்ப நல்லா இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ கொழுக்கட்டை மேல் மாவு தயாராகிடுச்சு. இப்போ விருப்பமான வடிவத்தில் பூரண கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். செஞ்ச கொழுக்கட்டையை ஆவியில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சாஃப்டான பூரண கொழுக்கட்டை தயாராகிடும். இப்போ இடித்த மாவில் சாஃப்டான விநாயகர் சதுர்த்தி பூரண கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.